ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த இறை அருட்பகுதியில் KANDHAR ALANKARAM பாடல் 69 தந்தைக்கு முன்னம் என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலாளர் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
தந்தைக்கு முன்னம் தனிஞான வாழ் ஒன்று சாதித்தருள் கந்த சுவாமியனைத் தேற்றிய பின்னர் காலன் வெம்பி வந்து இப்பொழுது என்னை என் செய்யலாம் சக்தி வாழ் ஒன்றினால் சிந்தந்துணிப்பன் தனிப்பெரும் கோபத் திரிசூலத்தையே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 69 தந்தைக்கு முன்னம் தனி ஞானவேல் ஒன்று என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. முன்னாளில் தந்தையாகிய சிவபெருமானுக்கு ஒப்பற்ற மெஞ்ஞானமாகிய வேலாயுதம் ஒன்றை கொடுத்து உபதேசித்து அருள் புரிந்த கந்தசுவாமி கடவுள் அந்த உபதேசித்தால் அடியேனையும் தெளிவித்த பிறகு இமயன் சினங்கொண்டு இவ்வேளையில் என்னை என்ன செய்ய முடியும் என்று எண்ணி வருவாராயின் திருமுருகப் பெருமான் கொடுத்தருளிய சக்திவேல் ஒன்றை கொண்டே எளிதில் தணிக்க முடியாத கோபத்தை உடைய இமயமானது முதலை சூலம் சிதறும்படி அதனை வெட்டி எறிவேன் என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடலை உங்களுக்கு ஆங்கில வரிகளில் அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். The lyrics of song number 69 KANDHAR ALANKARAM தந்தைக்கு முன்னம் with the voice of L. Vasanthakumar MA.
தந்தைக்கு முன்னம் தனிஞான வாழ் ஒன்று சாதித்தருள் கந்த சுவாமியனைத் தேற்றிய பின்னர் காலன் வெம்பி வந்து இப்பொழுது என்னை என் செய்யலாம் சக்தி வாழ் ஒன்றினால் சிந்தந்துணிப்பன் தனிப்பெரும் கோபத் திரிசூலத்தையே.
மீண்டும் அடுத்த இறைப்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.